घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு வருடத்திற்குண்டான கோல்சார பலனை, கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து ஒரு வருடத்திற்குண்டான பலனை பொது பலன்களாக சில குறிப்புகள் பேசுவோமே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்கு நற்பலன்களெல்லாம் இன்னும் உயர்ந்து வரணும், எல்லா வகையிலையும் நன்மையான விஷயங்கள் நடக்கணும். நானும் அந்த இறைவனை வழிபாடு செய்து கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மீண்டும் புதிய காணொளியில் மிதுனராசி நண்பர்களுக்காக சந்திக்கின்றோம். சரி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. குருவினுடைய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அதே போல் ராகு கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லாம் ஏற்படுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைய மாற்றங்கள் நிறைந்த வருடம். எது எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், எது எதெல்லாம் சிறப்பாக இருக்குதுங்கிறத குறிப்புகளாக பேசுவோமே. சரி, நிறைய விரயங்கள் நடந்தது, நிறைய விஷயங்கள் பொருள் செலவுகள் செய்துக்கிட்டே இருந்த மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் மாற்றத்திற்குண்டான வருடம்தான். இதில் எந்த அளவும் சந்தேகம் இல்லை. நிறைய செலவுகள் செய்தோம், நிறைய பொருள் செலவுகள் நடந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னாலும் அந்த செலவுகள் எல்லாம் சுபமான செலவுகளாக தான் அமைஞ்சிருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நன்மையான பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. திருமணம் ஆகாத நபர்களுக்கு, மிதுனராசி நபர்களுக்கு திருமணத்திற்குண்டான அற்புதமான காலம். நிறைய காதல் சம்பந்தப்பட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, ரொம்ப நாளாக நாங்கள் காதலிச்சோம், ரொம்ப நாளாக எங்களுக்கு கல்யாணத்திற்குண்டான விருப்பம் இருக்குது, ஆனால் எங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கலை, இந்த மாதிரிலாம் நினச்சாங்கன்னா இது ஒரு அற்புதமான வருடம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசி நண்பர்களுக்கு காதலர்கள் திருமணத்தில் போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. சரி, இதில் குறிப்பாக பாருங்கள், திருமணம் அற்புதமான காலகட்டம். அதே போல் திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப முக்கியமாக கவனிக்கிறது புத்திர பாக்கியத்தை கவனிக்கிறோம் இல்லையா? அந்த புத்திர பாக்கியத்தையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஏற்படுத்தக்கூடிய கிரகநிலைகள் அற்புதமான கிரகநிலைகள் எல்லாம் இருக்குது மிதுன ராசி நண்பர்களுக்கு.
திருமணம் ஆன உடனே புத்திரபாக்கியம் ஏற்படுறதுக்கும், ரொம்ப நாளாக காதலிச்சோம் திருமணம் ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கும் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான வருடமாக அமையுது. இது நல்ல தெளிவாகவே கிரக நிலைகள் காட்டி கொடுக்குது. சரி, ரொம்ப நாளாக பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, எங்களுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கலன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் வெற்றி அடையக்கூடிய காலம். வேலையாட்கள், நம்மகிட்ட வேலைக்கு ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்களால் அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. அது நற் நற்பலன்கள் எல்லாம் நிறைய ஏற்படுது. மிதுனராசி நண்பர்களுக்கு இறைவனுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்குது. இறை வழிபாட்டால் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் தூர பயணமெல்லாம் ஏற்படக்கூடிய காலம். இறை வழிபாட்டிற்காகவும் ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் சில தேடுதல்களோடு இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். நல்ல ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை தேடுறாங்கன்னா அந்த தேடுதலுக்கு உண்டான அற்புதமான வருடம். இதில் இந்த வருடத்தில் மிதுனராசி நண்பர்களுக்கு பல அற்புதமான பலன்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா அற்புதமான பலன்கள் இன்னும் கூடி வரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாக அமையுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு வெற்றிகரமானதாகவும் அற்புதமான பலன்களையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய வேலையாட்களால் ஒரு நல்ல அனுகூலமான செய்தி, பதவி உயர்வுகள் ஏற்படக்கூடிய காலம், உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படக்கூடிய அற்புதமான ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. சரி, எது எதிலெல்லாம் சற்று கவனமாக இருக்கணுங்கிறதையும் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப விழிப்புணர்வு அதிகமாக தேவை. தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் நிறைய கவனம் செலுத்தணும். அதே போல் நல்ல தவத்தோடு இறை வழிபாட்டோடு இருக்க வேண்டிய காலமும் கூட. நற்பலன்கள் நிறைய இருக்குது அப்படின்னாலும் கொஞ்சம் இறைவனுடைய வழிபாட்டை நம்ம விட்டுறக்கூடாது. அதே போல் தந்தையாரனுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். நம்ம இந்த காலகட்டங்களில் புதிய தொழில் முயற்சி செய்கிறதும் அது அதிகமான முயற்சியின் பேரில் நமக்கு பலன் கிடைக்கிறதும் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. தொழிலுக்கான முதலீடு, தொழிலுக்கான செலவு, தொழிலுக்கான மிஷினரிஸ் வாங்கிறது அல்லது இடத்துல முதலீடு செய்கிறது, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் செலவு செய்யக்கூடிய விஷயத்திலெல்லாம். அந்த செலவு உண்மையிலே நன்மையானது தானா இல்லை வீண் விரயங்கள் செய்திருவோமாங்கிறதையும் கொஞ்சம் கவனத்தோட கையாள வேண்டியது அவசியம் மிதுன ராசி நண்பர்கள்.
தொழிலுக்காக கொஞ்சம் அதிகமான முயற்சி எடுக்கணும். பொதுவாக தொழில் எப்பொழுதுமே எந்த ராசியினராக இருந்தாலும் கவனத்தோடு செய்ய வேண்டியது அவசியம். கிரக நிலைகள் நமக்கு என்ன காட்டி கொடுக்குது? அதிகமான கவனத்தோடு இருக்க வேண்டிய விஷயத்தை காட்டி கொடுக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நிச்சயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியில் போகிறது வரதெல்லாம் வாகனத்தில் ரொம்ப நிதானமாக போயிட்டு வர வேண்டியது அவசியம். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். ஏன்னா அந்த நான்காம் வீட்டில் சனி பகவானுடைய பார்வை இருக்குது. இதில் கொஞ்சம் குறிப்பாக அது நம்ம ஒவ்வொரு பதிவுகளாக போடுவோம் இல்லையா, ஒவ்வொரு காணொலிகளாக போடுவோம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அதில் இன்னும் நிறைய தொகுப்புகள் பேசுவோம். இந்த காலகட்டத்தில் பிரிந்திருந்த தம்பதியினர் யாராவது இருக்கிறாங்கன்னா இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, நற்பலன்கள் எல்லாம் ஏற்படுது தான். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளார இன்னும் கொஞ்சம் இணக்கம் தேவை. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் உருவாக்கிக்க வேண்டாம். நமக்கு நற்பலன்கள் இருக்குது. பிரிந்திருந்த தம்பதியினர் கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அற்புதமான பலன்கள் இருக்குன்னு சொன்னாலும் விழிப்புணர்வாகவும் இருக்கணும். கணவன் மனைவி நல்லா இருக்கக்கூடிய, இணக்கமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி கொஞ்சம் விழிப்புணர்வும் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இருக்க வேண்டியது அவசியம். நிச்சயம் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருந்துட்டதுன்னா இன்னும் பலன்கள், அற்புதமான பலன்கள் எல்லாம் உயர்ந்து வரக்கூடிய பலன்கள் எல்லாம் ஏற்படுவதை நீங்களாகவே உணர முடியும். சரி, தியானம் அவசியம், இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொற்காலமாக அமைய நானும் அந்த எல்லாமல்ல இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போமே. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.